புரட்டாசி விரதம் இருக்க போறீங்களா? அப்போ இதெல்லாம் தெரிஞ்சுட்டு விரதத்தை ஆரம்பிங்க. விரதத்தோட முழு பலனும் அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். தமிழ் மாதங்கள்ல ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம்னா புரட்டாசி மார்கழி ரெண்டுமே பெருமாளுக்குரிய மாதங்கள். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய விரத நாட்கள்ல அந்த ஒரு நாள் மட்டும்தான் எல்லாரும் விரதம் இருப்பாங்க. பெருமாளுக்கு உகந்த இந்த புரட்டாசி மாதத்துல மட்டும் மாதம் முழுசும் விரதம் இருப்பாங்கங்கிறது இந்த மாதத்துக்குரிய சிறப்பு. விரதம்ங்கிறது கடவுளை நினைக்கவும் உடலையும் மனசையும் தூய்மைப்படுத்தி நம்ம வாழ்க்கைய நெறிப்படுத்துறதுக்கான ஒரு பாதையா இருக்குன்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. அந்த வகையில அசைவத்தை விட்டு சாந்தம் கொடுக்கக்கூடிய சைவ உணவுகளை மட்டும் எடுத்துட்டு விரதம் இருக்கக்கூடிய ஒரு அருமையான மாதமா புரட்டாசி மாதம் இருக்குது. பொன்னுருக காந்து மண்ணுருக பெய்யும் புரட்டாசின்னு புரட்டாசி மாதத்தை கிராமங்கள்ல சொல்லுவாங்க. அதாவது புரட்டாசி மாதத்துல பகல்ல தங்கம் உருகுற அளவுக்கு கடுமையான வெயில் அடிக்கும், இரவுல மண் உருகி வழிந்தோடுற அளவுக்கு நல்ல மழை பெய்யுங்கிறது தான் இதோட அர்த்தம். ஒரு மாதத்துக்கு சைவ உணவுகளை மட்டும் எடுத்துக்கும் போது சாத்வீக எண்ணங்கள், அதாவது நல்ல எண்ணங்கள் மட்டும் தோன்றுவதற்கான சாதக பலன்கள் உண்டாகிறதா சொல்றாங்க. புரட்டாசி மாதம்னாலே நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது திருப்பதி வெங்கடாஜலபதியும் கோவிந்தாங்கிற கோஷமும் தான். புரட்டாசி மாதம் திருவோண நட்சத்திரத்து அன்னைக்கு தான் திருமலையில பெருமாளோட அவதாரம் நிகழ்ந்ததா புராணங்கள் சொல்லுது. சனிக்கிழமைகள் பொதுவாவே பெருமாளுக்கு உகந்ததா இருக்கு. அதுல புரட்டாசியும் சனிக்கிழமையும் சேர்ந்து வர்றதோட சிறப்புகளை என்னன்னு சொல்றது. தமிழ் மாதங்கள்ல ஆறாவது மாதமா வர்றது புரட்டாசி. சூரிய பகவான் கன்னி ராசிக்குள்ள பிரவேசிக்கும் போதுதான் புரட்டாசி மாதம் பிறக்குது. இந்த மாதம் முன்னோர்களுக்கு விடுதலை மாதமா இருக்கிறதால முன்னோர்கள் பூமிக்கு வர்றாங்க. இதனாலதான் புரட்டாசி மகாலயபட்ச அமாவாசை சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. நவ கிரகங்கள்ல மகாவிஷ்ணுவோட அம்சமா உருவானவர் தான் புதன் பகவான். புதன் கிரகம் உச்சமடைகிறது கன்னிராசியில. அதனாலதான் கன்னிராசியில சூரியன் சஞ்சரிக்கிற புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதமா இருக்கு. கர்ம பலன்களை அளிக்கிற சனி பகவான் கன்னியா மாதம்னு சொல்லப்படுற புரட்டாசி மாதத்தின் சனிக்கிழமையில தான் பிறந்திருக்காரு. இவர் சூரிய பகவான் சாயாதேவியோட புதல்வர். இந்த சனி கிரகத்தை கட்டுப்படுத்துறவரா இருக்கிறவர் தான் பெருமாள். சனிக்கு அதிபதியும் அவர்தான். அதனாலதான் சனிக்கிழமைகள் பெருமாளுக்கு ரொம்ப விசேஷமா உகந்த நாளா இருக்கு. இது பத்தி ஒரு புராண கதை இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா? கலியுகம் தொடங்கின பின்னாடி முதல் தடவையா பூமிக்கு வர்றாரு சனி பகவான். அவர்கிட்ட நாரதர் வந்து, பூலோகத்துல எங்க வேணும்னாலும் யார வேணும்னாலும் உங்க சக்தியால கஷ்டப்படுத்திக்கோங்க, ஆனா திருமலை பக்கம் மட்டும் போயிடாதீங்கன்னு சனி பகவான அங்க போக வைக்கிறதுக்காக தூண்டி விடுற மாதிரி பேசுறாரு. நாரதர் சொன்னதை கேட்டதும் என்ன யாரு என்ன செஞ்சிட முடியுங்கிற ஆணவத்தோட திருமலையில தன்னோட காலை வைக்கிறாரு. சனி பகவான் காலை வச்ச அடுத்த நொடியே தூக்கி வீசப்படுறாரு. மத்தவங்கள கஷ்டப்படுத்தி அதுல இருந்து இன்பம் அடைகிற சனி பகவானே துன்பம் அடைஞ்சு நடுங்கி போய் தன்னை படைச்சு வழி நடத்துற மகாவிஷ்ணு தான் அங்க திரு வேங்கடவனா இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவரோட பாதம் பணிஞ்சு மன்னிப்பு கேக்குறாரு. அதுக்கு ஏழுமலையானோ, என்னையே நினைச்சு வாழுற என்னோட பக்தர்களுக்கு நீ எந்த துன்பமும் கொடுக்க கூடாதுங்கிற நிபந்தனையோட மன்னிப்பு கொடுக்கறாரு. சனி பகவானும் பணிவா உங்களோட உண்மையான பக்தர்களை நான் என்னைக்கும் கஷ்டப்படுத்த மாட்டேன்னு உறுதி கொடுத்திருக்காரு. அதோட பெருமாள் கிட்ட சனி பகவான் ஒரு வரமும் கேக்குறாரு. நான் பிறந்தது ஒரு புரட்டாசி சனிக்கிழமை, அதனால அந்த நாளை தங்களுக்கு உகந்த நாளா உங்க பக்தர்கள் விரதம் இருந்து பூஜை செஞ்சு வேண்டுனா அவங்களுக்கு வேண்டிய வரத்தை நீங்க தரணும்னு கேக்குறாரு. பெருமாளும் சனி பகவானுக்கு வரத்தை கொடுத்து சனிக்கிழமைய தனக்கு உகந்த நாளா ஏத்துக்கிட்டாரு. இதனாலதான் சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளா உருவாயிருக்கு. இந்த சனிக்கிழமை விரதத்தோட மகிமைய ஒரு உண்மை சம்பவம் மூலமா நாம தெரிஞ்சுக்கலாம். பல ஆயிரம் கோடி சொத்துக்களுக்கு அதிபதியா இருக்கிறவரு ஏழுமலையான். அவருக்கு இன்னைக்குமே உண்டியல்ல கோடி கோடியா காணிக்க சேர்ந்துட்டு தான் இருக்கு. இவ்ளோ வசதி இருந்தாலும் அவருக்கு படையலா வைக்கப்படுறது மண்பானையில சமர்ப்பிக்கப்படுற தயிர் சாதம் தான். ஒரு மன்னன் கொடுத்த தங்க பூமாலையை விட ஒரு குயவர் மண்ணால செஞ்ச மாலைய அன்போட ஏத்துக்கிட்டவர் தான் திருப்பதி வெங்கடாஜலபதி. மன்னன் தொண்டைமானுக்கு ஏழுமலையான் மேல பக்தியோட பாசமும் அதிகம். ஏழுமலையான் திருவேங்கடவனுக்கு ஆலயம் அமைச்சு தினமும் பொன் மலர்களால அர்ச்சனை செய்யறதுக்கு ஏற்பாடுகளை செஞ்சிருக்கான். ஒரு நாள் பூஜை செய்யும் போது பொன் மலர்களுக்கு இடையில மண் மலர்களும் வந்து விழுந்திருக்கு. தன்னோட வழிபாட்டுல ஏதாச்சும் பிழை இருக்குமோன்னு மனசுக்குள்ளேயே வருந்திட்டு இருந்திருக்கான் மன்னன். அதே நேரம் திருமலைக்கு கீழே இருக்கிற ஒரு கிராமத்துல பீமையன்கிற ஒரு குயவன் வாழ்ந்துட்டு வந்திருக்கான். பிறவியிலேயே அவன் நடக்க முடியாத மாற்றுத்திறனாளியா இருந்திருக்கான். தன்னோட குல தொழிலான மண்பாண்டங்கள் செய்யறத நேர்மையாவும் அதே நேரத்துல ஏழுமலையான் மேல இருக்கிற அயராத பக்தியோடையும் செஞ்சுட்டு வந்திருக்கான். வேங்கடவனும் அவன் பக்திக்கு மெச்சி தன்னோட திருவுருவத்தை அவனுக்கு கனவுல காட்டிட்டு மறைஞ்சிட்டாரு. பீமையனுக்கு திருமால் கனவுல காட்சியளித்த நாள் புரட்டாசி மாத சனிக்கிழமை விடியிற நேரம். பீமையனும் தான் கனவுல பார்த்த திருமாலோட வடிவத்தை அப்படியே மண்ணுல செய்யறான். அந்த மண் சிலைக்கு மலர்கள் தூவி வழிபாடும் செய்யறான். தான் கனவுல பெருமாள் காட்சி தந்த புரட்டாசி சனிக்கிழமை நாள் முழுசும் தவறாம விரதம் அனுஷ்டிக்கிறான். பெருமாளை சிந்திச்சுக்கிட்டே தொழில செஞ்சுட்டு வர்றான். இதனால தொழில் செஞ்சுட்டு இருக்கும் போதே கண்மூடி தியானத்துல ஆழ்ந்துருவான். அந்த சமயங்கள்ல என்ன செய்யறோம்னு தெரியாமலே பிசைஞ்சிட்டு இருக்கிற களிமண்ண பூக்களா நினைச்சு பெருமாளுக்கு அர்ச்சனை செய்வான். இது இப்படி இருக்க குழப்பத்துல இருந்த மன்னன் தொண்டைமானுக்கு ஒரு நாள் அபூர்வமான கனவு வருது. அந்த கனவுல வேங்கடநாதன் வந்து, என் பக்தன் பீமையன் செய்யும் பூஜையை நீயும் செய்து பார், அப்போ உனக்கு உண்மை என்னன்னு தெரியும்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு.
ஏழுமலையான் அன்னைக்கு பீமையனோட கனவுலையும் வர்றாரு. அவரை பார்த்து மெய்சில் இருக்கிற பீமையன் கிட்ட, உன் பக்தியோட பெருமைய என்னைக்கு அடுத்தவங்க சொல்லி தெரிஞ்சுக்கிறையோ அன்னைக்கு உனக்கு முக்தி அளிச்சு வைகுண்டத்துக்கு அழைச்சுக்கிறேன்னு சொல்றாரு. தொண்டைமானும் திருமால் சொன்ன இடத்துக்கு போய் பீமையன் செய்கிற பூஜைய மறைஞ்சு இருந்து பாக்குறான். பூஜை முடிஞ்சதுமே பீமையன் கிட்ட போய் அவனை கட்டி தழுவுற தொண்டைமான், உன் பக்தி ரொம்ப உயர்வானது, உன்னோட வழிபாட திருமால் ஏன் ஏத்துக்கிட்டாருங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்றாரு. மன்னன் சொன்னதுமே பீமையனுக்கு திருமால் கனவுல சொன்ன மாதிரியே முக்திய கொடுத்து வைகுண்டத்துக்கு அழைச்சிட்டு போயிடுறாரு. புரட்டாசி சனிக்கிழமைகள்ல விரதம் இருந்து ஏழுமலையான வழிபாடு செஞ்சா செல்வம் நிம்மதி கிடைக்குங்கிறதோட எல்லாத்துக்கும் மேலான முக்தியும் கிடைக்குங்கிறது தான் ஐதீகம். பெருமாளோட உத்தரவுப்படி அந்த பக்தரை கௌரவம் செய்யற வகையில இப்பவும் திருப்பதி ஏழுமலையானுக்கு மண் சட்டியில தான் நைவேத்தியம் செய்யப்படுது. புரட்டாசி மாதம் முழுசுமே அசைவ உணவை எடுத்துக்காம முழுசா விரதத்தை கடைபிடிக்கணும். அந்த மாசத்துல வர்ற ஏதாவது ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு தளிகை போடணும். அத முறையா செய்யணுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். சனிக்கிழமை அன்னைக்கு காலையில எழுந்து வீடு முழுசும் தொடச்சு சுத்தம் செஞ்சுக்கணும். தலை குளிச்சுட்டு பூஜை சாமான்களை சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அடுத்து தளிகை கேட்டு போக ஒரு சின்ன சொம்ப சுத்தம் செஞ்சு அது மேல திருமண் சின்னமிட்டு துளசி மாலைய சுத்தி வைக்கணும். இந்த சொம்பை தான் வீடு வீடா போய் தளிகை கேட்க எடுத்துட்டு போகணும். மத்தவங்க கிட்ட போய் அரிசி இல்லைன்னா காணிக்கை கேட்கணும். இந்த மாதிரி செய்யறதால நம்மோட அகந்தை அழியுங்கிறது தான் ஐதீகம். இத இந்த விரதத்தப்போ ரொம்ப முக்கியமா கடைபிடிக்கணும். அப்படி கொண்டு வர்ற அரிசி பணத்தை வச்சுதான் பூஜை செய்யணும். நைவேத்தியங்கள் படைக்கிறதுக்கு இந்த அரிசியை சேர்த்து தான் பயன்படுத்தணும். நைவேத்தியமா வாழை இலையில புளி சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், வடை, சுண்டல், பாயாசம் இதெல்லாம் அவசியம் செய்யணும். ஒரு சிலர் சாதம், சாம்பார், கூட்டு பொரியல், அப்பளம், வடைன்னு படையல் போடுவாங்க. அவங்கவுங்க குல வழக்கம் எதுவோ அதுபடியே செஞ்சுக்கோங்க. தரையில மாக்கோலம் போட்டு நைவேத்தியம் படைக்கணும். பெருமாளுக்கு வடை மாலை சாத்தணும். வடைய 9 11ங்கிற ஒத்தப்படை எண்ணிக்கையில பார்த்து கட்டி வச்சுக்கோங்க. ஒரு செம்புல நாமம் போட்டு பச்சரிசியும் நாணயங்களையும் போட்டு நிரப்பிக்கோங்க. துளசிய மாலையா கட்டி செம்போட கழுத்து பகுதியில சுத்தி விட்டுக்கோங்க. பூஜையில துளசி தீர்த்தத்தை அவசியம் சேர்க்கணும். தீர்த்த பாத்திரத்துல கொஞ்சம் பச்சை கற்பூரம், துளசி சேர்த்து வச்சுக்கோங்க. மங்கள பொருட்களான வெற்றிலை பாக்கு, பூ, பழம், தேங்காய் எல்லாத்தையும் எடுத்து சுவாமி உருவப்படம் முன்னாடி வச்சிடுங்க. 2 மாவிளக்குகளையும் செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த விரதத்தன்னைக்கு மாவிளக்கு ஏத்துறது விசேஷமான பலன்களை தருமா. திருப்பதிக்கு போறதுக்காக காணிக்கை சேர்த்து வைக்கிற உண்டியல்ல நீங்க தளிகை கேட்டு வாங்கினதுல இருக்கிற பணத்தை போட்டுறணும். எல்லாம் தயார் செஞ்ச பின்னாடி தேங்காயை உடைச்சு தேங்காய் தண்ணீரை தனியா எடுத்து வச்சுக்கோங்க. பெருமாளுக்கு 2 பக்கமும் தீபம் ஏத்திட்டு மாவிளக்குலையும் தீபம் ஏத்திடுங்க. சாம்பிராணி போட்டுட்டு கற்பூர ஆரத்திய படையல் முழுசையும் சுத்தி எடுக்கணும். வீட்டுல இருக்கிற எல்லாரும் கோவிந்தா கோவிந்தான்னு பெருமாளை அழைச்சு வழிபடணும்.
இந்த விரதத்தை முடிக்கிற வரைக்கும் பச்சை தண்ணி கூட குடிக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. முடியாதவங்க பால் சாப்பிட்டுக்கலாம். சனிக்கிழமையில மதியம் 1:30 மணியில இருந்து 3 மணி வரைக்கும் யமகண்டம் இருக்கிறதுனால 1:30 மணிக்குள்ளேயே இந்த பூஜைய செஞ்சு முடிச்சிடணும். அதுக்கப்புறம் நைவேத்தியமா படைச்ச அத்தனை பொருட்களையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஒன்னா கலந்து ஒரு சின்ன வாழை இலையில வச்சு அதை காக்காவுக்கு வச்சுடணும். காக்கா அந்த உணவை எடுத்த பின்னாடி வீட்டுல இருக்கிற எல்லாரும் ஒன்னா அமர்ந்து விரதத்தை முடிச்சு உணவை சாப்பிடணும். குறிப்பா இந்த நாள்ல அன்னதானம் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களால முடிஞ்சா கண்டிப்பா செய்யுங்க. பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு நைவேத்தியங்களை பிரசாதமா கொடுங்க. இதுதான் புரட்டாசி விரதத்தை முழுசா கடைபிடிக்க செய்ய வேண்டிய சரியான வழிமுறை. புரட்டாசி சனிக்கிழமை விரதம் நிறைய அற்புதங்களை தர்ற விரதம். இந்த விரதத்தை சரியான முறையில கடைபிடிக்கிறவங்க அந்த வருஷம் முழுசும் குறையாத செல்வத்தை பெறுவாங்க. கூடவே 16 பேர்கள் பெற்று வாழ்வாங்கு வாழ்வார்கள்ங்கிறது பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த விரதத்தால சனி பகவானோட பார்வையும் பலவீனமாகும். சனி திசை நடக்கிறவங்க, ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனின்னு சனி பகவானோட பிடியில இருக்கிறவங்க இந்த விரதம் இருந்து பெருமாளை தரிசனம் பண்ணி பிரார்த்தனை செஞ்சா தடைகள் நீங்கி சுபயோகம் கூடி வரும். திருமண தடையும் நீங்கும். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட எண்ணங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.